Welcome to Estah's English. இந்த பதிவில் involuntary actions, அதாவது எக்ஸ்பல்சிவ் ஆக்ஷன்ஸ், அவற்றை பற்றியும் அவற்றின் ஆக்ஷன் வேர்ட்ஸை நம்ம எப்படி சொல்லலாம், எப்படி பயன்படுத்தலாம், இவற்றை பற்றி பார்க்கலாம். முதலில் நாம் விரைவாக ஓடினாலோ அல்லது நடந்தாலோ மூச்சு வாங்குவோம் அல்லது இரைக்குது, இரைத்தல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூச்சு வாங்குதல் அல்லது இரைத்தல் அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா பேண்டிங் அப்படின்னு சொல்லலாம். Panting. He is panting because he has been running for half an hour. அவன் அரை மணி நேரமாக ஓடிக்கொண்டே இருந்ததால் மூச்சு வாங்குகிறான். இப்போ மூச்சு வாங்குகிறான் அதை நாம் சொல்லும் பொழுது இப்படி சொல்லலாம், he is panting, he is panting அல்லது why are you panting, why are you panting, நீ ஏன் மூச்சு வாங்குகிறாய் அப்படியும் பயன்படுத்தலாம். இனி சில நேரம் நாம் இப்படி சொல்வதுண்டு, அவன் பெருமூச்சு விட்டான் அல்லது அவள் பெருமூச்சு விட்டாள் அப்படின்னு சொல்லுவோம். அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா சையிங் அப்படின்னு சொல்லலாம். Sighing. Her mother sighed when she heard about her own son's accident. Her mother sighed when she heard about her own son's accident. அவளுடைய அம்மா அவளுடைய சொந்த மகனின் விபத்தை கேட்டு பெருமூச்சு விட்டாள் அப்படின்னு சொல்லலாம். Her mother sighed when she heard about her own son's accident. இனி ஏப்பம் விடுவது, அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்ப்போம். பர்ப் அப்படின்னு சொல்லலாம் அல்லது பெல்ச் அப்படின்னு சொல்லலாம். பர்பிங் அல்லது பெல்ச்சிங் அப்படின்னு சொல்லலாம். இப்போ burping in front of people is indecent. மக்களின் முன்னிலையில் ஏப்பம் விடுவது அநாகரீகமானது. Burping in front of people is indecent. Burping in front of people is indecent. இனி வயிறு கேஸால் நிறைந்து இருக்குது அல்லது உப்பி போச்சு அப்படின்னு சொல்லுவோம். வயிறு கேஸால் உப்பி போச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்னா my stomach is bloated because I ate too many snacks. My stomach is bloated because I ate too many snacks. வயிறு உப்புதல் அதை சொல்ல நாம் ப்ளோட்டிங் அந்த வேர்டு பயன்படுத்தலாம். Bloating. My stomach is bloated because I ate too many snacks அப்படின்னு சொல்லலாம். இனி தும்முதல், அதை இங்கிலீஷில் சொல்லதுக்கு ஸ்னீசிங் அதை பயன்படுத்துவோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். Sneezing. He got wet in the rain and now he sneezing. அவன் மழையில் நனைஞ்சான், அதனால் இப்போ தும்முகிறான் அப்படின்னு சொல்லலாம். He got wet in the rain and now he sneezing அப்படின்னு சொல்லலாம். அல்லது after getting wet in the rain he started sneezing. மழையில் நனைந்த பிறகு தும்ம தொடங்கினான் அப்படியும் சொல்லலாம். After getting wet in the rain he started sneezing அப்படின்னு சொல்லலாம். இனி சில நேரம் நாம் இப்படி சொல்லுவோம், மூக்கு சீந்து அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு எப்படி சொல்லலாம்னா, blow your nose with your handkerchief. Blow your nose with your handkerchief. உன் கர்ச்சீப்பால் மூக்கு சீந்து அப்படின்னு சொல்லதை இப்படி சொல்லலாம். Blow your nose with your handkerchief அப்படின்னு சொல்லலாம். இனி குறட்டை விடுதல், அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்ப்போம். குறட்டை விடுதல் அதை சொல்ல ஸ்னோர் அந்த வேர்பை பயன்படுத்தலாம். My dad always snores in his sleep. எங்கள் அப்பா எப்போவுமே உறங்கும்போது குறட்டை விடுவார். அதை எப்படி சொல்லலாம்னா, my dad always snores in his sleep. My dad always snores in his sleep அப்படின்னு சொல்லலாம். இனி விக்கல், அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். இந்த விக்கலை இங்கிலீஷில் சொல்லலாம் ஹிக்கப், ஹிக்கப் அல்லது ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெயர் சொல் தான். இதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். Drink water if you have hiccups. உனக்கு விக்கல் வருதுன்னா தண்ணி குடி. Drink water if you have hiccups. Drink water if you have hiccups அப்படின்னு சொல்லலாம். இனி புரை ஏறிச்சு அல்லது நாசியில் ஏறி விட்டது, அதை சொல்லதுக்கு ஒரு ஃப்ரேஸ் இருக்குது, சாக் ஆன். அதை பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துவோம்னு பார்ப்போம். Don't eat fast or you will get chalk on your food. ஃபாஸ்ட்டாக சாப்பிடாத, ஃபுட்டு நாசியில் ஏறிவிடும். அதை தான் இப்படி சொல்லலாம். Don't eat fast or you will get chalk on your food அப்படின்னு சொல்லலாம். இனி ஃபார்ட் அல்லது ஃபார்ட்டிங், அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து நம்ம பாடியிலேருந்து கேஸ் லீக் ஆகாத ஃபார்ட் அல்லது ஃபார்ட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். இதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணதுக்காக ஒரு இடியோமேட்டிக் எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது. அது cut the cheese, cut the cheese. Lower கிளாஸஸில் bad smell வருகின்ற போது நாம் இதை பயன்படுத்தலாம். Who cuts the cheese, who cuts the cheese அப்படின்னு கேட்கலாம். அல்லது it stinks, someone cut the cheese அப்படியும் சொல்லலாம். இனி நாம் சில நேரம் இப்படி சொல்லுவோம், அவ வலியால் முனங்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த முனகுதல், அதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லலாம் அப்படின்னா க்ரோன் அப்படின்னு சொல்லலாம். க்ரோன் அல்லது க்ரோனிங் அப்படி சொல்லலாம். She groans As she is unable to bear the pain. She groans as she is unable to bear the pain. அவளால் வலியை தாங்க முடியாமல் முனகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லலாம். She groans as she is unable to bear the pain அப்படின்னு சொல்லலாம். இனி சிலர் நம்மோட பேசும் பொழுது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவை யாரும் மதிக்கலை அப்படின்னு சொன்னால் ம் ம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்குதல் சவுண்டு கொடுப்பாங்க. அதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கிரஞ்ச் கிரஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். She always grunts when someone disagrees her idea. அவளுடைய ஐடியாவை யாராவது ஏற்க மறுத்தால் அவள் தொண்டையால் ஒரு தாழ் குரல் எழுப்பினாள் அல்லது முக்கல் சவுண்டை கொடுத்தாள் அப்படின்னு சொல்லலாம். She always grunts when someone disagrees her idea அப்படின்னு சொல்லலாம். இனி இளைப்பு இருமல். இளைப்பு இருமல் அதை எப்படி சொல்லலாம்னா வீசிங் அப்படின்னு சொல்லலாம். அதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். She has a wheezing problem. She has a wheezing problem. அவளுக்கு மூச்சு இளைத்தல் பிரச்சனை இருக்கிறது. அந்த மூச்சு இளைத்தல் அதுக்கு நம்ம வீசிங் அதை பயன்படுத்தலாம். She has a wheezing problem அப்படின்னு சொல்லலாம். இனி நாம் சில நேரம் இப்படி சொல்வதுண்டு, அந்த சீனை பார்த்த உடனே அந்த சீனை நினைச்சாலே எனக்கு குமட்டுகிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த குமட்டுகிறதுக்கு அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ரெச் அப்படின்னு சொல்லலாம். ரெச் அப்படின்னு சொல்லலாம். She started to retch when she smelled the rotten egg. She started to retch when she smelled the rotten egg. அந்த அழுகிய முட்டையின் மணத்தை கேட்டவுடனே அவளுக்கு குமட்டத் தொடங்கியது, அவள் குமட்டத் தொடங்கினாள் அப்படின்னு சொல்லலாம். She started to retch when she smelled the rotten egg அப்படின்னு சொல்லலாம். இனி கொட்டாவி விடுதல் அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா யான் அல்லது யானிங் அப்படின்னு சொல்லலாம். He yawned often in the physics class. He yawned often in the physics class. அவன் அடிக்கடி இயற்பியல் வகுப்பில் கொட்டாவி விட்டான். He yawned often in the physics class. He yawned often in the physics class அப்படி சொல்லலாம். Practice leads to progress. Progress leads to perfection. So practice well and top out.